ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு பிரண்டை சட்னி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப இந்த எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த ஜாயிண்ட்டுக்கு, எலும்புக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த பிரண்டை. இந்த பிரண்டை பார்த்திங்கனாலே நல்லா ஒரு ஜாயிண்டாக தான் வந்துருக்கும். இதில் வந்து கால்சியமும் அதிகமாக இருக்குது. இது வந்து வாரத்தில் ஒரு நாளாவது குழந்தைங்களுக்கு, நம்ம பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்ணும். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நிறைய டிஷ்ஷெல்லாம் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து செஞ்சு பாருங்கள். சரி வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். பிரண்டை சட்னி செய்யறதுக்கு நான் வந்து ஒரு கட்டு பிரண்டை எடுத்துருக்கிறேன். பிரண்டை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த பிரண்டை வந்து இந்த மாதிரி நார் வரும் பாருங்க சைடில், இந்த மாதிரி இந்த ஓரத்துலலாம் நார் வரும். இந்த நார் எடுக்கணும். இந்த ஓரத்தில் இந்த மாதிரி இங்கே இருக்கு பாருங்கள். இந்த ஓரத்துலலாம் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துடணும் நம்ம. இப்படி கத்தி வச்சு, நான் ஒரு கையில் ஃபோன் இருக்கிறனால எனக்கு காமிக்க முடியல. ஐயா அப்படி இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு இந்த மாதிரி இப்படி நுனியில் அந்த ஒரு மாதிரி மொத்தமாக இருக்கும், அதை கிள்ளி விட்டுட்டு இந்த நார் எடுத்திங்கன்னா இப்படி வந்துடும். பிஞ்சாக இருந்தாக்கா வராது. இந்த மாதிரி நார் எடுத்திங்கனாக்கா இப்படியே வரும். இதெல்லாம் இந்த ஜாயிண்டெல்லாம் அப்படியே உடச்சி விட்டுட்டு இந்த நார் எடுக்கணும். இப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் நார் எடுத்துக்கோங்க. கை வந்து அரிக்கும். நீங்கள் வந்து கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு எடுத்திங்கனாக்கா கை வந்து பிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நாலு பக்கமும் நார் எடுக்கணும். இந்த மாதிரி நார் வருது பாருங்கள். இந்த மாதிரி நார் நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம இதே மாதிரி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கணும். இது கையில் வந்து எண்ணெயை தடவிட்டு எடுங்க, இல்லைன்னா கை வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஜாயின்லாம் கட் பண்ணி விட்டிங்கனாக்கா ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி இப்படி நார் இந்த கார்னரில் இருக்கும் பாருங்கள், இந்த நார் இப்படி எடுத்து விட்ருங்க. இப்படி பிஞ்சாக எடுத்துக்கோங்க. முத்துருந்து எடுத்திங்கன்னா ரொம்ப நார் நிறையா இருக்கும். இந்த ஜாயிண்ட்டை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியது. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இதே மாதிரி எல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மொத்தமாக இருந்துச்சுனாக்கா முத்துனதாக இருக்கும், கீழே போட்டுருங்க. இப்படி பிச்சிங்கனாலே வந்துடும். இந்த மாதிரி நான் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். எல்லாம் நாலா பக்கம் பொறுமையாக கையில் எண்ணெய் தடவிட்டு பொறுமையாக எல்லா பக்கமும் இப்படி எடுக்கணும். பிச்சிங்கனாக்கா வந்துடும். பிச்சிங்கனாக்கா எடுத்துரும். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த பிரண்டையில் இருக்கிற நாரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். எனக்கு ஒரு கட்டுக்கு இவ்வளோ தான் வந்துருக்குது. இது வந்து நம்ம வந்து நல்லா எண்ணெயில் வந்து வதக்கணும். நான் வந்து ஸ்டவ்வில் வந்து எண்ணெய் ஊற்றி கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். அதில் வந்து இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
இது வந்து ரொம்ப நல்லது, கால்சியம் அதிகமாக இருக்குது, எலும்பு ஜாயிண்ட்டுக்கு எலும்புக்கு இல்லை ரொம்ப நல்லது இந்த இது. இது வந்து நல்லா கலர் மாதிரி ஒரு மாதிரி லைட் க்ரீனில் வரும். அந்த அளவு அது வரைக்கும் நம்ம வந்து இதை வதக்கி எடுக்கணும். அடுப்பு வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் மாற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம போட்டதுக்கு இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, வரமிளகாய் எல்லாத்தையும் வதக்கணும். இதை எடுத்துகிட்டு நம்ம அதை வதக்கலாம். இப்போ இதே எண்ணெயிலே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இதே வந்து இதிலே போட்டுக்கலாம். நான் வந்து கருப்பு உளுந்து தான் எடுத்துக்கிறேன், உடச்ச உளுந்து. இதையும் மட்டும் இதிலே நல்லா சிகப்பாக வறுத்துக்கணும். நீங்கள் இதுக்கு கருப்பு உளுந்து பதிலாக வெள்ளை உளுந்து கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் எடுத்துருக்கிறேன். ஒரு துண்டு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு 6-7 எடுத்து வச்சுக்கிறேன். பூண்டு வந்து ஒரு 2 கட்டி பூண்டு எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு தக்காளி, கொஞ்சமாக புளி, கொஞ்சம் கருவேப்பிலை. கடைசியாக நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் போடுவோம். இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் சிகப்பாக ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயமெல்லாம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கொஞ்சம் நம்ம வந்து மறுபடியும் வெங்காயமெல்லாம் போட்டு வதக்க வதக்க இது வந்து நல்லா சிகப்பாக வந்துடும். இப்போ வந்து வரமிளகா போட்டுக்கிறேன். அப்புறம் பூண்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். இது வந்து நல்லா வதங்கட்டும். இது கூடயே நம்ம புளியும் போட்டுக்கலாம். புளி வந்து சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் போட்டுக்கோங்க. சின்னதாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் போட்டால் போதும். இது வந்து நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து பாதி வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி போட்டால் நல்லாயிருக்கும். எனக்கு தக்காளி போட்டால் பிடிக்கும், அதனால் நான் ஒரு தக்காளி போட்டுக்கேன். உங்களுக்கு தக்காளி வேண்டான்னா நீங்கள் அதை விட்டுறலாம். இப்போ வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தக்காளி வெங்காயமும் வதங்கிறதுக்கு மட்டும் போட்டுக்கிறேன். அப்புறம் மறுபடியும் நம்ம வதக்கினதுக்கப்புறம் சட்னி போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக ஒரு கருவேப்பிலை. பிரண்டையில் வைட்டமின் சி இருக்குது. வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம வந்து இது செஞ்சு சாப்பிட்ணும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும். இது எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எலும்பு ஜாயிண்ட்டுக்கு எலும்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது மிஸ் பண்ணாமல் வாரம் ஒரு தடவையாவது நம்ம ட்ரை பண்ணணும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு. இது வந்து நல்லா வதங்கி வரட்டும்.
இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், தக்காளியெல்லாம் வந்து நல்லா தோல்லாம் நல்லா வந்துடுச்சு. பாருங்க, தெரியுதா? தோல்லாம் நல்லா வந்துடுச்சு. மேலே தோல் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதான், இது வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டே வதக்கி வச்சுருக்கிற அந்த பிரண்டை இதிலே போட்டு ஒரு வதக்கு வதக்கி ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட வேண்டியதுதான். அந்த சட்னியை சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இது சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்க வேண்டியதுதான். போட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டோம்னா பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு காரம்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோ. ஃபஸ்ட்டே கொஞ்சம் போட்டுருக்கனால இப்போ கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா நான் ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு பிரண்டை சட்னி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்களுக்கு, நம்ம பெரியவங்க எல்லாருமே வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு இட்லி தோசையோடு சாப்பிட்ணும். ஏன்னா இது வந்து கால்சியம் நிறையா இருக்குது, எலும்புகளுக்கு நல்லது. எலும்பு இந்த ஜாயின்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த காலத்து சின்ன சின்ன பிள்ளைங்களே வந்து ரொம்ப கை வலிக்குது கால் வலிக்குதுன்ட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ரொம்ப சிம்பிளான வீடியோவை நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி. Okay, thank you.